அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மதீனத்து அன்சாரிகள். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அன்சாரிகள் தொடர்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகையில், விசுவாசிகளை தவிர வேறெவரும் அன்சாரிகளை நேசிக்க மாட்டார்கள். நயவஞ்சகர்களை தவிர வேறெவரும் அன்சாரிகளை வெறுக்க மாட்டார்கள். யார் அன்சாரிகளை நேசிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹும் நேசிக்கிறான். யார் அன்சாரிகளை வெறுக்கிறார்களோ அவர்களை அல்லாஹும் வெறுக்கிறான் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 129 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனாவை பூர்வீகமாக கொண்டு வாழ்ந்த இஸ்லாமியர்கள் இவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு குடிபெயர்ந்து வந்தபோது எண்ணற்ற உதவி உபகாரங்கள் ஒத்தாசைகள் செய்தார்கள். அரபியில் அன்சாரி என்ற அந்த சொல்லுக்கு உதவி செய்பவர் அல்லது வெற்றியை தருபவர் என்று கூட பொருள் கொள்ளப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு தஞ்சமடைய வந்த முஸ்லிம்களுக்கும் அடைக்கலம் கொடுத்து சகலவிதமான உதவிகளையும் செய்ததனால் அன்சாரிகள் என்ற பெயர் இவர்களுக்கு கிடைத்தது. மதீனத்து அன்சாரிகள் மிகவும் மேன்மைக்குரியவர்கள். அவர்களை நேசிப்பது ஈமானின், அதாவது விசுவாசத்தின் பிரதிபலிப்பு என்றும், அந்த அன்சாரிகளை வெறுப்பது நயவஞ்சகத்தனத்தின் அடையாளம் என்றெல்லாம் அந்த அன்சாரிகளுடைய நேசம் குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதோடு மாத்திரமல்லாமல், யார் அந்த அன்சாரிகளை நேசிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹும் நேசிக்கிறான் என்றெல்லாம் அந்த அன்சாரி தோழர்கள் குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி செய்திகள் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது.
அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அன்சாரிகளையெல்லாம் ஒன்று திரட்டி, உங்களிடையே உங்களுடைய கூட்டத்தார், அதாவது அன்சாரிகள் அல்லாத மற்றவர்கள் எவரேனும் இங்கு வந்திருக்கிறாரா என்று கேட்டார்கள். அதற்கு அன்சாரிகள், எங்கள் சகோதரி ஒருத்தியின் புதல்வரை தவிர மற்றவர் எவருமில்லை என்று பதில் சொன்னார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு சமுதாயத்தாரின் சகோதரி புதல்வர் அவர்களை சார்ந்தவரே என்று கூறிவிட்டு, குறைஷிகள், அதாவது மக்காவை சேர்ந்த குறைஷிகள், அறியாமை காலத்திலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு இப்போதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைந்து அமைதி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் அவர்களுடன் இணக்கத்தை ஏற்படவும் விரும்பினேன். அதனால்தான் அவர்களுக்கு சில பங்குகளை, உதவிகளை அதிகமாக செய்தேன். மக்கள் உலகச் செல்வங்களை பெற்றுக்கொண்டு தம் வீடுகளுக்கு செல்ல, திரும்பிச் செல்ல விரும்புகின்ற போது, நீங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்தியை பெற்றுக்கொண்டு உங்கள் வீடுகளுக்கு செல்வதை விரும்பவில்லையா?